பாலியல் புகாரில் சிக்கிய ஆசிரியர் பல்கலைக்கழக முன்னாள் பதிவாளரிடம் சுமார் மூன்று மணி நேரம் போலீசார் விசாரணை நடத்தினர். மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே தனியார் கல்வியியல் கல்லூரி பெண் முதல்வருடன் எடுத்த புகைப்படத்தை தவறாக சித்தரித்து அவரிடம் ஆபாசமாக பேசியதாக தமிழ்நாடு ஆசிரியர் பல்கலைக்கழக முன்னாள் பதிவாளர் ராமகிருஷ்ணன் மீது புகார் எழுந்தது. இதன் பேரில் அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட நிலையில் முன்ஜாமீன் கோரி மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் மனு தாக்கல் செய்தார். இந்த மனு விசாரணைக்கு வந்தபோது வழக்கு தொடர்பாக இதுவரை நேரில் ஆஜராகாமல் முன்ஜாமீன் கேட்பது எந்த விதத்தில் நியாயம் என கேள்வி எழுப்பியதோடு விசாரணைக்கு நேரில் ஆஜராக நீதிபதிகள் உத்தரவிட்டனர். அதன்படி திருமங்கலம் மகளிர் காவல் நிலையத்தில் ஆஜரான ராமகிருஷ்ணனிடம் போலீசார் சுமார் மூன்று மணி நேரம் விசாரணை நடத்தினர். தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூரில் ஒன்பதாம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த புகாரில் அரசு உதவி பெறும் பள்ளியின் ஆசிரியர் கைது செய்யப்பட்டுள்ளார். சிறுமி ஒரு மாத காலமாக பள்ளிக்கு செல்லாத நிலையில் சமூக அறிவியல் ஆசிரியர் மோகன் ரவி மீது திருவிடைமருதூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் சிறுமியின் பெற்றோர் புகார் அளித்தனர். அதன் அடிப்படையில் ஆசிரியரை கைது செய்த போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.